Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், இயக்குனர், நடிகர் ameer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
pongal பண்டிகை அப்படிங்கிறது இது வந்து ஒரு வித்தியாசமான வரையறைக்குரியது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா மத பண்டிகையும் தப்பு என்று சொல்லக்கூடிய பெரியாரிய மார்க்சிய சிந்தனையாளர்கள் மொத ஆளா நின்று பொங்கலை நாங்கள் கொண்டாடுவோம் அப்படிங்கிறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மத முத்திரை கிடையாது. மற்ற எல்லா பண்டிகையும் ரம்ஜான், தீபாவளி, முகரம், கிறிஸ்மஸ்லாம் என்னதான் மற்றவங்க அதை கொண்டாடினாலும் ஆதரிச்சாலும் வாழ்த்து சொன்னாலும் அது குறிப்பிட்ட மதத்துக்கான பண்டிகை தான். தீபாவளி மதத்துக்கான பண்டிகை. இந்த திராவிட கட்சிகள் முஸ்லீம்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு விமர்சனம் உண்டு. ஆனால் அவங்களும் முதலாளா பொங்கலுக்கு தான் நாங்கள் வாழ்த்து, pongal மலர் அது கொண்டாடினது நாங்கள் தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ம மத நம்பிக்கையில் இஸ்லாமியராக இருக்கிறீங்க, ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர் நீங்கள். இந்த நிலையில் pongal பண்டிகைக்கு உங்களுக்குமான தொடர்பு என்னவா இருந்தது? உங்களுடைய வாழ்க்கையில் pongal என்னவா இருக்கு?
ரொம்ப முக்கியமான கேள்விதான். மற்ற எல்லா பண்டிகைகளும் மதத்தோடு தொடர்புடையது, pongal மட்டும்தான் உங்களுடைய வாழ்வோடு தொடர்புடையது.
அது மத நம்பிக்கை சார்ந்தது.
அது மத நம்பிக்கை சார்ந்தது.
இது உங்க ஹாபி, உங்க லைஃபோட.
இது என்னோட லைஃபோட தொடர்புடையது.
ம்
இன்னைக்கு ஆயிரம் தொழில்கள் முன்னேறி இருக்கலாம், ஐடி வரைக்கும் வந்திருக்கலாம், விமானம் பறக்கலாம், ராக்கெட் விடலாம், பல்வேறு தொழில்கள் வந்திருக்கலாம். மனிதனுடைய ஆதி தொழில் விவசாயம். விவசாயத்திலிருந்து அந்த விவசாய பெருங்குடி மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கொண்டாடிய முதல் பண்டிகை தான் அங்கிருந்து தான் தொடங்குது. பொங்கலுக்கான தொடர்பு அங்கிருந்து தான் வருது. அது விவசாயிகளோடு தொடர்புடையதாக, வாழ்வியலோடு தொடர்புடைய. அப்போ முதல் தொழிலிருந்து வந்த பண்டிகை அது தமிழர்களுடைய பண்டிகை. அதில் விவசாயம் செஞ்சவன் இன்னும் சாதிக்காரன் தான் செஞ்சான், இன்னும் ஆள் தான் செஞ்சான்னு இல்லை, எல்லோரும் அந்த தளத்திலிருந்து தான் வந்திருக்கோம். அப்போ pongal நேரடியாக அது நம்மளுடைய தமிழர்களுடைய பண்டிகையாக மாறி நிற்கிது. அப்போ எங்கே இப்போ எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நான் நான் சின்ன வயசுலேருந்து ரெண்டையுமே கொண்டாடி இருக்கேன். தீபாவளியும் கொண்டாடி இருக்கேன், பொங்கலும் கொண்டாடி இருக்கேன்.
தீபாவளி கொண்டாடி இருக்கீங்க.
அப்போ நண்பர்களோட எனக்கு
அது ஹராம்னு யாரும் சொல்லலையா உங்களுக்கு?
அப் அப்போல்லாம் அது கல்லூரி காலகட்டத்திலலாம் நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை இல்லையா? அந்த மாணவ பருவம் என்பது மதத்தை தாண்டிய ஒரு உறவு இல்லை, நட்பு.
ஆமா ஆமா, அது அதை விட ரொம்ப உன்னதமானது.
அதில் அந்த அந்த நட்பு இன்னமும் தொடருது, அதே நட்பு தொடருது.
ம்
ஆனால் நம்ம அதை செய்யறது இல்லை, அவ்வளோதான். நட்புல விரிசல் வரலை. ஒரு புரிதல் வந்ததுக்கு பின்னாடி சில விஷயங்கள்ல இருந்து தவிர்த்திருக்கமே தவிர, நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கேன், நான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ரெகுலராக போன ஒரு ஆள். நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். நான் அதான் நான் சொன்னேன்ல, ஆறு கால பூஜை எப்போ நடக்கும்னு எனக்கு தெரியும். சொல்ல சொல்லுங்க பாப்போம், இங்கே இருக்க பாதி பேரை எப்போன்னு தெரியும். கீழே பட்டமார் தெரு, மேலே பட்டமார் தெருன்னு அந்த பட்டமார் தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த அந்த பூசாரிகள் அவ்வளவு எனக்கு நண்பர்கள். அங்கே தான் என்னுடைய நட்பு வட்டாரமே. நாங்கள் டாப் அடிக்கிற இடமே அதுதான்.
இன்னும் சொல்ல போனால் ஆரம்ப காலகட்டத்திலலாம் வந்து அப்படி வியாழன் ஆயிடுச்சு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னா அப்படியே போவேன். போயிட்டு ரெண்டு தட்டு வாங்குவேன், பூஜை தட்டு வாங்குவேன். என் நண்பர் கடை நேர மொட்டை கோபுரத்துக்கு எதுக்க என்னுடைய நண்பர் ஒருத்தர் கடை இருக்கும். அந்த கடையில் போய் ரெண்டு பூஜை தட்டு வாங்கிட்டு உள்ளே போவேன். உள்ளே போய் கொடுப்பேன். நான் உள்ளே போய் கொடுத்து அப்போல்லாம் வந்து கல்லூரி காலகட்டத்தில் காதல் மேல் இருந்த ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒன்று காதலி பேருக்கு ஒரு அர்ச்சனை, அம்பாள் பேருக்கு ஒரு அர்ச்சனைன்னு கொடுத்து இதையெல்லாம் ரொம்ப இதாக செஞ்சவர்கள் தான்.
வக்போர்டில் படிச்சுட்டு இருக்கும்போது
நம்ம காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது போரில் படி படிச்சுக்கிட்டு இருந்தே இஸ்லாமிய கல்லூரி. ஆனால் செயல் பூரா இது அது முழுவதுமாக எது ஆன்மீகம் எது கடவுள்னு புரிந்து கொள்ள முடியாத ஒரு நேரத்தில். அப்போ அப்போ எல்லா பண்டிகைகளையும் நம்ம கொண்டாடி இருக்கோம். எல்லா பண்டிகைகளையுமே நண்பர்களோடு. சார், நான் ஒரு இஸ்லாமிய சமூகம்னு சொன்னாலும் நான் என்னுடைய வாழ்வியல் முழுவதுமே இந்துக்களோடு இணைந்து தானே இருக்கு, மற்ற சமூகத்தினோடு இணைந்து தானே இருக்கு. நான் ஒன்றும் தனிப்பெரும்பான்மையாக இல்லைல்ல, அவர்களோடு இருந்து தான் என்னுடைய வாழ்வியல். அப்போ நான் அவங்களோட இருக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். முளைப்பாரியை எதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, எத்தனை நாள் அதை வச்சுருக்கணும், முளைப்பாரியை வச்சுட்டு யார் கொண்டு வந்து ஆற்றுல கரப்பா, பிள்ளையாரை கொண்டு வந்து எப்படி ஆற்றுல கரப்பாங்க, எல்லாமே நான் வைகை நதிக்கு பக்கத்தில் இருந்ததுனால இந்த திருவிழாக்களோடே வளர்ந்தவன்.
ம்
சித்திரை திருவிழா என்ன
கள்ளழகர் ராத்திரி முழுக்க சுத்துவீங்க நீங்க.
எல்லாமே தெரியும். எதுக்கு அழகரை எங்கே எடுக்கிறாங்க, முதல்ல வந்து நகர்வலம் வருவார், சொக்கர் நகர்வலம் வருவார், நகர்வலத்திலிருந்து அவர் எப்படி
அதுல கூட ஏதோ ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு போவார்லாம் சொல்லுவாங்களே, கோரி தல்லாவளத்தை தாண்டி ஏதோ சொல்லுவாங்க.
ஆமா முஸ்லீம் வீட்டுக்கு தல்லாகுளத்தில் இருக்க மண்டபம் இருக்குது, மைய மண்டபத்தில் ராத்திரி அங்கே தங்குவார், மைய மண்டபத்தில் தங்குவார்.
ம்
அதுக்கப்புறமா வந்து அவரை கொண்டு போய் அழகர் கோயிலில் கொண்டு ஏற்றி வைக்கிறது வரைக்கும் எல்லாமே தெரியும். எல்லா நிகழ்வுகளையும் பக்கத்தில் இருந்து பார்த்தோம். அதனால தான் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், நான் இங்கே ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அதிகம், இந்துத்துவாவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் குறைவு. இவர்கள் சொல்வார்கள் இங்கே வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் உருவாயிட்டாங்கன்னு. ஒரு நாளும் இந்த நாட்டில் இது போன்ற பண்டிகைகளில் எந்த கலவரமும் நடந்ததில்லை.
ஆமா, pongal தீபாவளி எதுலையுமே கள்ளழகர் திருவிழாலாம் முஸ்லீம் இந்து
எந்த கல சித்து நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாம் இணைந்து நிற்கிறது, ஒரு கலவரம் ஒரு அசம்பாவிதம் கிடையாது நடந்து.
சந்தனக்கூட்லையும் இந்துக்கள் கலந்துக்குவாங்க.
ஆனால் இவர்கள் திட்டமிட்டு நடத்துகிற விநாயகர் ஊர்வலத்தில் மட்டும் நடக்கும். இப்படி வளர்ந்தவன் நான். அப்போ இதில் எனக்கு ரொம்ப நெருக்கம் வந்து pongal பண்டிகையாக வந்துடுது.
ம்
இப்போ எல்லா பண்டிகைகளையும் தவிர்த்தாலும் பொங்கலை என்னால் தவிர்க்கவே முடியாது. இப்பொழுதும் எங்கள் வீடுகளில் பொங்கலுக்கு அழகாக கடந்த பொங்கல்லாம் கூட எல்லாருமே கொண்டாடினோம்.
ம்
pongal வீட்டில் வச்சு கரும்பு வச்சு, அது ஒரு அது ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஆமாம்மா பானையில் pongal அது ஆ மதுரைக்கு இப்போ அந்த இதெல்லாம் இருக்குது.
பானையில பானையில வைக்கிறது. நீங்க ஊருக்கு போயிருவீங்க மதுரைக்கு,
என்ன இந்த இந்த முறை இப்போ நீங்கள் கேட்குற நேரம் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு தான் வருத்தம். ஊருக்கு போகிறேன், பெங்களூர் போகிறேன் நான், அதனால் பண்ணலை. நம்ம என்ன செய்கிறோம்னா அடுத்த பொங்கலை நம்ம ஜீவா டுடேயோட நம்ம வீட்டில் கொண்டாடுறோம்.
அங்கேயே கொண்டாடிடுவோம்.
முதல் முறையாக ஒரு இஸ்லாமிய வீட்டில் pongal எப்படி கொண்டாடுறாங்கன்னு நீங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான்
இல்லை, பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்தவரையும் அவங்க வந்து ஒரு மெர்கண்டைல் சொசைட்டி, ஒரு வணிக சமூகமாக இருக்கிறாங்க. அவங்க பெரும்பாலும் ஜவுளி கடைகள், செல்ஃபு பார்த்தீங்கன்னா செல்போன் கடைகள், செருப்பு கடைகள், அது பெரிய ஓனராக இருந்தாலும் சரி தொழிலாளிகளாக இருந்தாலும் பெரும்பாலும் இஸ்லாமியர்களாக இருக்காங்க, வணிகர்களாக. இப்போ கோவை கலவரம்லாம் முஸ்லீமை நேரடியாக அடிக்கல, அந்த தொண்ணூத்தொம்பது ஃபுல்லாக சோபா அந்த அந்த ஒரு கடை ஃபேமஸான முஸ்லீம் கடை,
ஆமாம் ஆமாம் ஆமாம், பொருளாதாரத்தை தான் வீழ்த்து சார். இப்போ வரைக்கும் அவர்கள் வீழ்த்தல் நினைக்கிறது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பாருங்க, ஒரு பொண் பேராடினா போராடினாலா அவருடைய வீட்டை இடி,
வணிகத்தை தான். ம் ம் புல்டோசர்.
புல்டோசர் வச்சு வீட்டை இடி. பொருளாதாரத்தை கை வச்சாதான் இந்த தத்துவத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்ற எண்ணம் தான். நீங்க சொன்ன சோபா கடையும் அப்படிதான் எரிக்கப்பட்டது.
ம் ம் அப்படிதான் எரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அவரை வரமில்லைன்னு சொன்னாங்க. இப்ப ஒரு வணிக சமூகமா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எப்படி வந்து விவசாய பண்டிகையா நீங்க முஸ்லீமா மாறினதுக்கு அப்புறமா அது உங்களோட வாழ்வியலோட நெருக்கமா இருக்குங்கிறீங்க?
சார், நான் எப்போ முஸ்லீம் ஆனேன், எப்போ நான் வணிகத்துக்குள்ளே வந்தேன், என்னுடைய ஜீன் எது, என்னுடைய முன்னோர்கள் யாரு, அது எப்படி எனக்குள்ள இருந்த அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்க முடியும்னு நம்புறீங்க நீங்க? என்னுடைய ஜீன் எது? என்னை அறியாமல் இப்போ பாரதி ராஜா என்னை பார்த்து கேட்கிறாரு, டே யார்ரா நீ, உனக்கு கிராமத்துக்கு என்னடா சம்மந்தம், மதுரையில் வளர்ந்தவன் அப்படின்றாரு. எனக்கு தெரில சார், அது எனக்கு நெருக்கமாக இருக்குன்று. என்னுடைய மூதாதையர் யாருன்னு எனக்கு தெரியலையே. அப்போ நான் அந்த மண்ணோட அந்த ம அந்த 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 பொட்டல் காட்டோட புழுதியோட அந்த விவசாயத்தோட புழங்கினவனா தானே இருக்க முடியும். அது எப்படி இல்லைன்னு நீங்கள் மறுப்பீங்க? நீங்கள் சொல்கிற எல்லா வணிகங்களும் எத்தனை நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்தது? விவசாயம் எத்தனை நூற்றாண்டுகளாக நம்ம கால நம்ம வாழ்வியலில் இருக்குது? அது எப்படி என்கிட்ட இருந்து நீங்கள் எடுத்துட முடியும்? விவசாயத்தையும் கடலையும் கடலில் இருக்கக்கூடிய வணிகத்தையும் பிரித்து மனிதனை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? இது மூணு தான் நம்ம இந்த இந்த மனித சமூகத்தின் வளர்ச்சியே. மலை சார்ந்த இடம், கடல் சார்ந்த இடம், விவசாயம் சார்ந்த இடம். இது மூணுக்குள்ளே தானே வாழ்வியல். அதுக்கப்புறம் தானே நாகரீகம் என்பது. அப்போ அதனால் நான் அதுக்குள்ளே தான் இருக்க முடியும். அது எனக்குள்ளே என்னை அறியாமல் இருக்கின்றதான் மறுக்க முடியாத உண்மை.
ஏன்னா இப்ப இஸ்லாமியர்களை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் ஒரு புறம், இவங்க pongal கொண்டாடக்கூடாது, அந்த பொங்கலுக்கு கொடுக்குற அரசு கொடுக்குற பணத்தை கூட இஸ்லாமியர்கள் வாங்கக்கூடாது, இப்படிலாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பல நேரங்களை பார்த்துருக்கேன்.
அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா தான் பிரச்சனை.
ஆமா, நீங்க எதுக்கு இது கொண்டாடுறீங்க, இது இந்துக்களுடைய பணமாச்சே அப்படின்னு ஒரு பக்கம் இது பண்றாங்க. இன்னொரு புறம் வந்து சில பேர் என்ன சொல்றாங்க, இல்லைங்க இதெல்லாம் அவங்களுக்கு ஹராமுங்க, ஏன்னா சூரியனுக்கு படைக்கிறத அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. சில கிறிஸ்தவர்களும் இந்த பண்பு உண்டு, முஸ்லீம்கள்ட்டையும் பண்பு உண்டு, நம்ம கொடுக்கறத அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது ஆர்எஸ்எஸ்மே பிரச்சாரங்களை செய்யறாங்க. நீ கொடுக்கறத அவன் கொடுக்கறத நீ சாப்பிட்ற அன்போட, பட் அவங்க தான் உன்னை எதிரி. அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இது சாத்தானுக்கு படைச்சது, இல்ல இது ஹராம், இது கல்லுக்கு படைச்சதுன்னு சொல்லி ஒதுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் சொல்லி முஸ்லிம்ஸ்லாம் pongal கொண்டாட மாட்டாங்க, pongal கொண்டாடுறது இந்துக்கள் மட்டும்தான் அப்படிங்கிறாங்க.
ஒரு வாதத்தை அவங்க சொல்றதை நம்ம ஏற்கிறோம். இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுடைய நம்பிக்கை என்பது இறைவன் அல்லாதவர்களுக்கு படைத்ததை ஏற்கிறதில்லை. சரி, அப்போ இவர்கள் இறைவனுக்கு படைச்ச ஏதாவது சாப்பிட்றாங்களான்னா அவங்களும் செய்யறதில்லை. அதான் ரொம்ப முக்கியம்.
நான் உங்களுடைய கடவுளை வந்து குறைத்து மதிப்பிடுகிறேன் அல்லது அது அதுக்கு என்ன சரியான தமிழ் வார்த்தையை சொல்லணும்னா அவமானப்படுத்துகிறேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிட்றீங்க, அது கொலக்கட்டை செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறீங்க, இதெல்லாம் சாமி கிடையாது, நான் அதனால் சாப்பிட மாட்டேன்னு நான் சொல்லலை. என் வீட்லேயும் செய்கிறது இல்லைன்றதை சொல்கிறேன். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இங்கேயும் இறைவன் அல்லாது படைக்கப்பட்ட எதையும் அவர்கள் சாப்பிட்றதில்லை. அப்படின்னா இறைவனுக்குன்னு படைக்கப்பட்ட உணவுன்னு ஏ வீடு ஓ வீடுன்னு இல்லை, எங்கேயுமே இறைவனுக்குன்னு ஒரு பொருளை படைச்சு நாங்கள் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது.
இல்லை, ஏன் வீடு ஓ வீடு இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை,
அதுதான் ரொம்ப முக்கியமானது.
அந்த உணவு பிரச்சனை இல்லை, உணவு கொடுப்பவரும் பிரச்சனை கிடையாது.
உணவு இல்லை பிரச்சனை, உணவு கொடுப்பவருக்கும் பிரச்சனை இல்லை. இங்கேயும் நீங்க தர்காக்கள்ல இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் தர்காக்கள்ல போய் நீங்க வழிபட்டு வர்றதை சாப்பிட்றது கிடையாது.
ம் அது ஹராம் தான், தடை செய்யப்பட்டதான்.
அது ஏற்புடையது இல்லை. கடவுள் தடை செய்யப்பட்ட கடவுள் பெயரால் நீ ஒன்றை செஞ்சினாலே அது தடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில தான் வேணான்னு சொல்றாங்களே தவிர வேற எதுவுமே கிடையாது. ஓ வீட்டு சாமிக்கு செஞ்சது என் வீட்டுக்கு செஞ்ச சா சாமிக்கு நான் சாப்பிடுவேன்னு அர்த்தமே கிடையாது.
ம்
ரெண்டையுமே சாப்பிட்றதில்ல, நான் சாப்பிட்றதில்ல, அது தெளிவாக சொல்கிறேன் நான்.
ம் ம்
அப்புறம் ரெண்டாவது, இப்போ இஸ்லாமியர்கள் pongal கொண்டாடுறாங்கன்னா அதை பண்டிகையாக கொண்டாடுறாங்க.
ஒரு இன அடிப்படையில் நம்ம இனத்தின் பண்டிகை அப்படின்னு.
ஒரு இன அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் கொண்டாடுறோம். pongal சொல்கிறோம், எல்லாருக்கும் சாப்பிட்றோம், நண்பர்களோடு பகிர்றோம், புத்தாடை அணிகிறோம், அப்படிதான். அதனால இல்லைன்னு சொல்றது குற்றச்சாட்டு. சங் பரிவார் கும்பல் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எதையுமே பார்க்கறது இல்லை. சமீபத்தில் முன்னாடி கூட ஒரு குற்றச்சாட்டு, நான் வந்து ஐயா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் இளைய இளையராஜா அவர்களுக்கு நடந்தப்ப வந்து நண்பர் பேரரசு ஒன்று சொல்லியிருந்தார்.
இளையராஜா, பேரரசு,
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் உங்கள் இதில் சரி பண்ணுங்கன்னு. ஓ இஸ்லா பெண்கள் அழைக்கப்படுறாங்களா, இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல்களில் பெண்கள் அனுமதிக்கப்படுறாங்களான்னு கேட்டிருந்தார். இதில் கொடுமை என்னன்னா, அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ நான் நான் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றேன், ஆனால் இந்து ஆன்மீகம் எது என்பதை முழுவதுமாக தெரிஞ்சு வச்சிருக்கேன். அவருக்கு அப்படி ஒரு நாளும் இஸ்லாமிய ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற இந்த சூழ்நிலையே வரலை. அவர் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. தெரிஞ்சிருந்தா இந்த கேள்வியை முன் வச்சிருக்க மாட்டார். அதனால தான் அவங்க விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா இங்கே பெண்கள் அனுமதிக்கப்படுறாங்க, அனுமதிக்கப்படுறத அவர் பார்க்கறது இல்லை,
அது சொல்றதா அப்படியே திரும்பி திரும்பி சொல்றது.
சொல்றதை திரும்ப திரும்ப கேட்கிறாங்களே தவிர, ஒரு பொய்யான தகவலை மீண்டும் மீண்டும் பரப்புறாங்களே தவிர, எல்லா பள்ளிவாசல்களையும் பெண்கள் அனுமதிக்கப்படுறாங்க. வேணா நான் அழைச்சிட்டு போக நான் தயாரா இருக்கேன், என்னால் முடியும். பள்ளிவாசல் நடு மைய மண்டபத்தில் கொண்டு போய் நண்பர் பேரரசுவை என்னால் உட்கார வைக்க முடியும். ஆனால் என்னைய கூட்டிட்டு உங்களால் ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போக முடியாது. நான் வளர்ந்து புழங்கிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே கூட இன்னைக்கு நான் போக முடியாது.
ஸ்ரீரங்கம் கோயிலில் கூட தனி ஆகமம் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஆனால் நான் போயிருக்கேனா? நான் போயிருக்கேன் அங்கேயும். உங்களுக்கெல்லாம் தெரியாது, நான் ஸ்ரீரங்கத்துக்குள்ளேயும் போயிட்டு வந்தவன். நான் நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கேன். நான் நான் ரொம்ப சர்வ சாதாரணமாக போன மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இன்றைக்கி என்னால் போக முடியாது.
அப்படி ஒரு அரசியல் வந்துருச்சு.
அப்படி ஒரு அரசியல் வந்துருச்சு. ஆனால் இந்த அரசு
ஆனா இப்போ வரையும் பள்ளிவாசலுக்குள்ள தொழுகிற இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம்.
அதைத்தான் சொல்றேன், இந்த அரசியல் நிலைப்பாடு இப்போ உள்ள இந்த சிக்கலான சூழல்ல தான் சொல்றேன், நான் உங்களை கூட்டு போறேன் வாங்கன்ற. இதுக்கு நான் தனி பெர்மிஷன்லாம் வாங்கன்ற அவசியம் இல்லை. என் கூட நீங்கள் வந்தால் போதும், அவ்வளோதான்.
ம்.
இதுக்குன்னு தனியாக ஒரு லெட்டர் எழுதிலாம் யார்ட்டையும் அனுமதி வாங்க அவசியம் இல்லை. அப்போ அந்த புரிதலோடு தான் இருக்கணும். அப்போ அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறவங்க இப்படி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
யாரும் அதை போய் ஆராயறதில்லை. பதில் சொல்கிறவங்க சரியான நிலைப்பாட்டில் பதில் சொல்றதில்லை, உண்மையான நிலைப்பாட்டை எடுத்து சொல்றதில்லை.
ம். இன்னொரு விஷயமும் வருது, அதாவது தமிழ் முஸ்லீம்கள் கூட ஓரளவுக்கு இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, உருது பேசுற முஸ்லீம் பண்ண மாட்டாங்க, இப்படின்னு பண்றாங்களே.
சரி, அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ரொம்ப ஒன்றும் இல்லை. ஆனால் என்னோடு இருக்கக்கூடிய, இப்போ நான் உருது முஸ்லீம், மதுரையில் முனிச்சாலை பகுதியைச் சேர்ந்த பெரும்பான்மையான உருது முஸ்லீம் நண்பர்களாக இருக்காங்க. அவங்கள்ட்டலாம் நான் பார்க்கல, அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ என்னுடைய அப்படி ஒரு சகோதரருடைய திருமணம் வரக்கூடிய இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் நடக்குது. அவரை வேணால் கூட்டிகிட்டு போய் இந்த திருமணம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துங்கன்னு வேணால் காட்டலாம். நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்கன்னா நான் அழைச்சிட்டு போக தயாராக இருக்கேன். குற்றச்சாட்டை சும்மா பொதுவெளியில் நின்று சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. இஸ்லாமியர்கள் வந்து pongal கொண்டாட மாட்டாங்க, பெண்கள் வந்து அனுமதி இல்லைன்னா நீங்கள் பொதுவாக சொல்லாதீங்க. எவனோ சொல்கிறத போய் வா அவன் எடுக்கிற வாந்தியை நீங்கள் தூக்கிட்டு வராதீங்க. நீங்கள் நேரடியாக போயிட்டு சொல்லுங்க. நான் அழைச்சிட்டு போக தயாராக இருக்கேன். எங்கே வேணாலும் வரலாம், எங்கே வேணாலும் யார் வேணாலும் போகலாம். என்னுடைய தந்த அண்ணனுடைய மகள் திருமணம், இரண்டாவது அண்ணனுடைய மகள் திருமணம் மதுரையில் பள்ளிவாசலில் தான் நடந்தது. பள்ளிவாசல் மையப்பகுதியில் தான் அண்ணன் சீமான், கருப்பழனியப்பன், ஜனநாதன் உள்ளிட்டோர் இருந்தாங்க. பள்ளியின் மையப்பகுதியில் நின்று தான் அண்ணன் சீமான் உரையாற்றினார். என்ன சொல்லணும் உங்களுக்கு? வேணா வீடியோ இருக்கு, வேணா தரையை பார்த்துக்குங்க. தொழுகை பள்ளிவாசல் மையப்பகுதியில் தான் மதுரையில் நடந்தது இது. அப்போ உங்களுக்கு அது வந்து சேருவதில்லை.
ம்.
பொய் தகவல்களை நீங்கள் நம்புறீங்கன்றது தான் இதில் இருக்கிறது. மற்றபடி இங்கே வந்து pongal வந்து எப்பொழுதுமே எனக்கு pongal தான்.
ம்.
நான் வந்து அந்த pongal பண்டிகையை ஆத்மார்த்தமாக கொண்டாடி, மத பண்டிகை கிடையாது அது என்னுடைய, ஆஹா அது என்னுடைய என்னுடைய இனப்பண்டிகை.
மத பண்டிகையா பார்க்கல நீங்க, அது ஒரு இந்து பண்டிகையா பார்க்கல நீங்க,
அது தமிழன்ற தமிழ் தேசிய இனத்தின் பண்டிகையாக பார்க்க.
எங்க ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் பண்டிகையா பார்க்க. ம். ம்.
விவசாய பெருங்குடி மக்கள் எங்கெல்லாம் கொண்டாடுறாங்களோ அங்கெல்லாம் போவோம், அப்படிதான் போவோம்.
இப்போ நீங்க பின்பற்றுகிற இஸ்லாம் ஒருபோதும் pongal கொண்டாடுவதற்கு தடையா இல்லை.
ஸோ அது சொன்னதே இல்லையே, pongal கொண்டாடாதுன்னு ஏன் சொல்லுது? அது
ம். ம்.
பண்டிகைகளில் ஆடம்பரம் கூடாதுன்னு சொல்லுது, ஆட்டம் பாட்டம் கூடாதுன்னு தான் சொல்லுது.
ம்.
வெத்து வேட்டு விளம்பரங்கள், இந்த கார் எடுக்கிறது, ரேஸ் போகிறது, அது பண்ணுறது, இதெல்லாம் கூடாதுன்னு தான் சொல்லுது. வீர விளையாட்டுகளை அனுமதிக்குது.
அனுமதிக்குது, இஸ்லாம் அனுமதிக்குது.
ஆ விளையாட்டுகளை அனுமதிக்குது, அதுதான் சொல்லுது, விளையாட்டுகளை அனுமதிக்குது.
ஏன்னா நீங்க ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாலாம் நீங்க பேசுனப்ப இவர் இவர் முஸ்லீம் ஆச்சு, இவர் எதுக்கு ஜல்லிக்கட்டை இது பண்றாரு? ம். ம்.
நீ அனாவசியமா பட்டாசு வெடிக்கிறது அது அதெல்லாம் தான் அனுமதிக்கிறது இல்லை.
ஆடம்பரம், நுக இந்த நுகர்வு கலாச்சாரத்துக்கு.
ஆடம்பரம் கூடாது, அதை தான் செய்யுது.
ம். ம். ம்.
கண்டிப்பா ஒரு pongal திருநாளில் மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல செய்தி, pongal மாதிரி இனிப்பான செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த தமிழ் சமூகம் எங்கெல்லாம் இருக்கோ தமிழர்களுக்கான விழா, உழைப்பவர்களுக்கான விழா, விவசாயிகளுக்கான விழா, அதில் எப்படி நாங்க பங்கு பெறாமல் இருக்க முடியும்?
அடுத்த பொங்கலை, அடுத்த வருட பொங்கலை ஜீவா டுடேயோடு நம்ம வீட்டில் கொண்டாடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சிறப்பாக கொண்டாடிடலாம், அருமையாக கொண்டாடுவோம்.
கொண்டாடுறோம்.
மிக்க மகிழ்ச்சி சார். தமிழர் திருநாளில் எங்களுடைய பங்களிப்பு இருக்கு. இதை மதம் போன்ற பல்வேறு விஷயங்களை காமித்து திட்டமிட்டே எதிரிகள் செய்கிறார்கள், அது உண்மை இல்லை அப்படிங்கிறத தமிழ் சமூகத்துக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. தமிழ் சமூகம் கொண்டாடுகிற எல்லாவற்றிலும் நாங்கள் இருப்போம், நான் இருப்பேங்கிறத மீண்டும் ஒரு முறை உறுதிபட சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த pongal மற்றும் பல்வேறு வாழ்வியல் விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக மக்கள்கிட்ட பேசியதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.